சிதம்பரம் தொகுதியில திருமாவளவனை ஜெயிக்க வைக்க பாவம் அதிமுக படாத பாடு படுறாங்க. விசிகாவும் அதிமுகவும் கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு மக்களை முட்டாளாக்க நினைக்கிறாங்க. ஆனால் சிதம்பரம் தொகுதி மக்கள் தெல்ல தெளிவாக பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு பெற்ற தாமரை சின்னத்திற்கு ஓட்டு போட முடிவு பண்ணி, நாங்க முட்டாள் இல்ல, நீங்க தான் முட்டாளாக போறீங்கன்னு நிரூபிக்க போறாங்க. நீங்க சிதம்பரம் தொகுதியில அதிமுகவுக்கு போடுற ஓட்டும் பானைக்கு போடுற ஓட்டும் ஒண்ணுதான். நீங்க அதிமுகவுக்கு ஓட்டு போட்டாலும் ஆட்டோமேட்டிக்கா திருமாவளவனை ஜெயிக்கிறதுக்கு தான் நீங்க வழிவகை பண்றீங்கன்னு அர்த்தம். என்னடா இப்படி சொல்ற? அதிமுக காரன் என்னன்னா ராத்திரி நேரத்துல வீட்டை தட்டி தட்டி 200 ரூபா காசை கொடுத்து பானை ஜெயிச்சிட போது எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு போறா, நீ என்னன்னா இப்படி சொல்றன்னு கேட்கலாம். நியாயமான கேள்விதான். அதிமுக வேட்பாளரை நிறுத்துறப்ப இந்த வேகத்தை காமிச்சாங்களா? இத்தனை நாள் பிரச்சாரத்துல இந்த வேகத்தை காமிச்சாங்களா? ஆனா திடீர்னு அதிமுக இவ்வளவு வேகமா டோர் டோர் டெலிவரி பண்ணிட்டு காசை கொடுத்துட்டு போறாங்களே, என்ன காரணம்? தோல்வி பயம்தான் காரணம். என்ன அதிமுக தோத்துறா? அதிமுக தோக்கணும் என்பதுதான் அவங்களுடைய முடிவே. எடப்பாடி கணக்கே திருமாவளவன் தோத்துற போறாருன்ற தோல்வி பயம்தான். ஏன்னா விசிகாவுக்கு எடப்பாடி கொடுத்த வாக்குறுதி, நீ எம்பி ஆயிடு, எம்எல்ஏ தேர்தலில் என் கூட கூட்டணி வச்சு. திமுக விசிகா கூட்டணி பேச்சுவார்த்தையின் போதே அவர்களுக்குள்ளாக முட்டல் மோதல் உருவானது அத்தனை பேருக்கும் தெரியும். எடப்பாடி பழனிசாமி விசிகா கூட கூட்டணி வைக்க முடிவு பண்ணதும் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனா திடீர்னு தேர்தல் நேரத்துல எடப்பாடி கூட கூட்டணி வச்சா தொகுதி பக்கம் நம்ம ஓட்டு கேட்டு போக முடியாது, மக்கள் முகத்துல முழிக்க முடியாதுன்னு திருமாவளவன் தன்னுடைய பதவியேக்காக நான் இந்த எம்பி தேர்தலை மட்டும் திமுக கூட கூட்டணி வச்சு நான் எம்பி ஆயிடுறேன், நீ எனக்கு மறைமுகமா வேலை செஞ்சிடு, எம்எல்ஏ தேர்தல்ல உனக்கு நான் வேலை செய்யறேன், உன் கூட கூட்டணிக்கு வந்துடுறேன்னு உடன்படிக்கை பண்ணிட்டு தான் இந்த தேர்தலையே நிக்க வந்திருந்தாங்க. அதிமுக ஒரு டம்மி வேட்பாளரை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. இப்ப பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி உறுதியாயிடுச்சு, பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே திருமாவளவன் அவர்கள் தோல்வி பயத்துல அதிமுகவை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சிக்கு போகக்கூடிய ஓட்டை பிரிக்கிறதுக்கு செய்யக்கூடிய சதிதான், பானைக்கு ஓட்டு போட்டுடாதீங்க, எனக்கு ஓட்டு போட்டுடுங்கன்னு அதிமுக காரங்களை காசு கொடுக்க வச்சு உள்ளடி வேலை செய்யறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகள் தனித்த செல்வாக்குடைய கட்சி. நீங்க சொல்லுவாரு சிதம்பரம் என்னுடைய கோட்டைன்னு விசிகா சொல்லும். என்ன கோட்டை? 6 தடவை நின்று 2 தடவை ஜெயிக்கிறது, அதுவும் சொற்ப வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிக்கிறது கோட்டையா? 4 தடவை தோத்த கட்சி தானே விசிகா. அதுவும் திருமாவளவன் அவர்கள் மேல மக்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க. வெள்ள தப்ப திரும்பி பார்க்கல, கொரோனா தப்ப திரும்பி பார்க்கல, வறட்சி அப்ப திரும்பி பார்க்கல.
ஏன் வன்னியர் மக்கள் எல்லாம் வெளிப்படையா பாரதிய ஜனதா கட்சி பக்கம் இருக்கிறாங்க. திருமாவளவன் அவர்கள் மேல திமுக காரங்க கூட இன்னைக்கு பாஜக ஓட்டு போட வந்துட்டாங்க. காரணம் என்னன்னா, வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக இதே திருமாவளவன் அவர்கள் சமூக அநீதி கூட்டமைப்பு, கேட்டா சமூக நீதி கூட்டமைப்புன்னுவாங்க, மேடேறி வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக பேசினாரே, எந்த வன்னியர்கள் மறந்துடுவாங்க. அந்த வன்னியர்கள் அத்தனை பேரும் திமுக காரங்க அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அதை புரிஞ்சு வச்சுக்கணும். அத்தனை பேரும் பாஜகவுக்கு ஓட்டு போட வந்துட்டாங்க. ஏற்கனவே திமுக விசிகாக்குள்ளார குழப்பம் இருக்குன்னு நான் சொல்லலப்பா, அந்த கட்சிக்காரங்களே சொல்லிக்கிறாங்க, தொகுதி மக்கள் முழுக்க சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில பாஜக கூட்டணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய பாமக இந்த தொகுதியில 3 முறை ஜெயிச்ச கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கோட்டை சிதம்பரம் தொகுதி, யாரை கேட்டாலும் தெரியும். பாமக ஆதரவோட பாஜக ஏன பலத்தோட தேர்தலை களமாடுது. பாரதிய ஜனதா கட்சிக்கு தனிப்பட்ட செல்வாக்கு இந்த தொகுதியில இருக்கு. டிடிவி தினகரன் அவர்கள் போன முறை தேர்தலில் தனித்து நிற்கிற போது 70,000 ஓட்டை வாங்கியிருக்கிறாரு. ஓபிஎஸ் அவர்கள் பின்னால அதிமுக உண்மை விசுவாசிகள் அத்தனை பேரும் அணிதிரண்டு இருக்கிறாங்க. ஐஜேகே தீவிரமாக களப்பணியாற்றுது. ஏசி சண்முகம் அவர்கள் ஆதரவு தராங்க. அத்தனை சமுதாய மக்களும் திருமாவளவன் அவர்கள் வரக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சி தான் வரணும்னு ஆதரவு கொடுக்குறாங்க. புதிய தலைமுறை வாக்காளர்கள் திராவிட கட்சியை ஒழிக்கணும், ஒரு புதிய மாற்று தேவைன்னு பாஜக ஓட்டு போட முடிவு பண்ணிட்டாங்க. கூட்டி கழிச்சு பாருங்க, பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளர் 7 லட்சம் ஓட்டுக்கு மேல வாங்க போறாரு. இந்த தோல்வி பயத்தினாலதான் பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற யானை பலத்தோட பாரதிய ஜனதா கட்சியை நிற்குது, அவர்களை சமாளிக்க முடியலையேன்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி செய்கின்ற உள்ளடி வேலைத்தான் அதிமுக மூலியமா ஓட்டுகளை பிரிக்கின்ற வேலை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கிங்க, தாமரைக்கு போடுற ஓட்டு தான் இங்க செல்லற ஓட்டு. நீங்க அதிமுகவுக்கு போட்டீங்கன்னா அது செல்லாத ஓட்டு தான். செல்லாத ஓட்டுன்றதை தாண்டி அது பானைக்கான ஓட்டு தான். நீங்க அதிமுகவுக்கு தான் ஓட்டு போட முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க அதுக்கு பானைக்கே ஓட்டு போட்டுட்டு போயிடலாம். தெள்ள தெளிவாக முடிவு பண்ணிக்கிங்க, முட்டாளாக ஆயிடாதீங்க. 2026க்காக இன்னைக்கு அவங்க காய் நகர்த்துறாங்க, அதை புரிஞ்சுக்கிங்க. இப்ப தொகுதி முழுக்க பிரச்சாரம் பண்ணக்கூடிய திருமாவளவன் அவர்கள் கடந்த 5 ஆண்டுகளா ஏன் தொகுதி பக்கம் திரும்பல, அதை கேள்வி கேளுங்க. அதை மக்கள் கேள்வி கேட்டதுனாலதான் இன்னைக்கு பயத்துல கடைசி தருவாயில அதிமுக மூலியமா உள்ளடி வேலை பண்றாங்க. தெள்ள தெளிவா கடைசி நிமிடம் வரைக்கும் தெளிவாக இருங்க. அதிமுக காரங்க மூல செலவு பண்றாங்கன்னு நீங்க அதிமுகவுக்கு ஓட்டு போட முடிவு பண்ணி முட்டாள்கள் ஆகிறாதீங்க. நன்றி.